ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது ஈரான்ல ரொம்ப பரபரப்பாக சூழ்நிலை மாறிக்கொண்டே இருக்குது. நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரேக்கிங் நியூஸே வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போது சேனல் ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய ஊடகத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல், இது உண்மையான தகவலாகவும் இருக்குது. அதனாலதான் நம்ம இதை சொல்றோம். அமெரிக்காவுடைய பி டூ பாம்பர் வந்து பாத்தீங்கன்னா இப்போது ஈரானுடைய வான்வெளி இருக்குல்ல, அதோடைய எல்லைக்கு பக்கத்தால இருக்கக்கூடிய ஏரியால இருந்து அங்க வந்து வட்டம் அடிச்சிட்டு இருக்கு. அதுலயும் கத்தாருடைய ஏர்பேஸ்ல இருந்து அவங்க வந்து ஃபியூவல் நிரப்பிட்டு கிளம்பி இருக்காங்க ஈரானை நோக்கி. இப்ப ஈரானுடைய அந்த பார்டருக்கு பக்கத்தாலேயே வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய விமானங்களும் போர் விமானங்களும் பங்கர் பிளாஸ்டர் பாம்புகளை போடக்கூடிய விமானங்களும் என்ன ஆயிட்டு இருக்குன்னா ரவுண்ட் அப் பண்ணி இருக்குது. அது மட்டும் இல்ல, கடல் வழியிலுமே பாத்தீங்கன்னா ஈரானுடைய எல்லைக்கு பக்கத்தால வந்து அதிகமான போர் கப்பல்களை வந்து இப்போது அமெரிக்கா குவிச்சிருக்காங்க. இதை இஸ்ரேல் வந்து இப்போது அறிவிச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஏன் இப்ப அவசரமாக அமெரிக்காவே உள்ள இறங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரியுது. இப்ப ஈரான்ல இருந்து அவங்க சைட்ல இருந்து இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அதுல அவங்க சொல்றாங்க, நாங்க நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம், அவ்வளவுதான் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு விஷயங்களை வந்து அதுல கவர் பண்ணிருக்காங்க. முதல் விஷயமா என்ன கவர் பண்ணிருக்காங்கன்னா, இருநூறு மொசாட் உளவாளிகளை தூக்குல தொங்க விடுறாங்க. எப்படின்னா கிரேன் போட்டு அந்த கிரேன்ல இருந்து நடு ரோட்லயே வச்சு தொங்க விட்டுருக்காங்க. நம்ம கடந்த வீடியோல சொல்லியிருப்போம், உளவாளிகள் பிடிபட்டிருக்காங்க, அவங்களுக்கு என்ன தண்டனை வேணா கொடுப்பாங்க, இவங்க ஏற்கனவே தூக்கு தண்டனை கொடுத்தவங்க தான் சொல்லியிருந்தோம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஈரான் வீடியோவை வெளியிட்டாங்க. அவங்க தண்டனை கொடுக்க போறோம், என்ன கொடுக்க போறோம்லாம் சொல்லல, டைரக்டா இருநூறு பேர்த்த இப்ப தூக்குல போட்டிருக்காங்க. இந்த போராட்டத்துக்கும் ஆர்ப்பாட்டத்துக்கும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி யாரெல்லாம் இறங்குனாங்களோ அப்படிப்பட்ட ஒரு இருநூறு பேர்த்த தான் தூக்குல போட்டிருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்க இப்ப என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு எதிராக செய்யக்கூடிய போராட்டத்தை நாங்க கட்டுப்படுத்திட்டோம், அதுக்கு பதிலா கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக மக்கள் இறங்கி செய்யக்கூடிய போராட்டம் மட்டும்தான் அங்க நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோல தெளிவா காமிச்சிருக்காங்க. மூணாவதா அதுல என்ன காமிச்சிருக்காங்க அந்த வீடியோல, அதுல வந்து பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய பெசக்சியன் அவர்கள் பிரசிடென்டா இருக்கக்கூடிய அவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த பிரைம் மினிஸ்டர் மக்களோடு மக்களாக இணைந்து கைப்பிடிச்சிட்டு நடந்து வராரு அந்த போராட்டத்துல. நாங்களும் என்ன பண்றோம், இந்த போராட்டத்துல கலந்துக்கிறோம், இந்த போராட்டம் அரசுக்கு எதிராக கிடையாது, எங்களுக்கு எதிராக யாரெல்லாம் இந்த சதி வேலையை பண்றாங்களோ அவங்களுக்கு எதிராகன்னு சொல்லிட்டு கலந்துக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்க இருக்கவங்க யாரும் பயந்தெல்லாம் ஓடல, நீங்க தான் வந்து என்ன பண்றீங்க, கோமேனி பயந்து ஓடிட்டாரு, பெசக்சியன் பயந்து ஓடிட்டாருன்னு சொல்றீங்க, நாங்க பயந்தெல்லாம் ஓடல, மக்களோடு மக்களாக நடு ரோட்ல இறங்கி இருக்கோம்னா மக்களுடைய ஆதரவு இல்லாமையா? ஒருவேளை மக்கள் எங்களை வந்து விரட்டி அடிக்கணும்னு நினைச்சிருந்தா என்ன பண்ணிருப்பாங்க, எங்களை நடு ரோட்ல இறங்கி இப்படி வந்து கூட சேர்ந்து நடக்க வரக்கே விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்னு காட்டுறாங்க. அது உண்மைதான். ஆசாத்துடைய ஆட்சியை கவிழ்த்த போது ஆசாத் வந்து சொல்லிக்காம குளிக்காம ஓடினாரு. அந்த மாதிரி ஈரான்ல இருக்கிறவங்களும் ஓடுவாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலும் அமெரிக்காவும் நினைச்சாங்க, அதுவும் நடக்கல. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான நாய்களை எல்லாம் நாங்க இன்னொரு தடவை நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக அப்படி சொல்றாங்கன்னா, சாவுடைய மன்னர் ஆட்சியை கவிழ்த்துட்டுதான் கொமேனி ஆட்சி வந்துச்சு, அதனால மறுபடியும் அந்த நாய்களை நாங்க நம்பவும் மாட்டோம், அவங்களுக்கு இடத்த கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மறுபக்கம் சா வந்து பாத்தீங்கன்னா எல்லா சேனல்லையுமே பேசும்போது நாங்க வந்து என்ன பண்ண போறோம், ஈரான்ல மறுபடியும் ஆட்சி அமைக்க போறோம், நாங்க வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லது செய்ய போறோம்னு சொல்லிட்டு பேட்டி அளிச்சிட்டு இருக்காங்க. ஆனா பொதுமக்கள் வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. அதே சமயத்துல ஐந்தாவதா இன்னொரு விஷயம் அந்த வீடியோல என்ன வெளியிட்டு இருக்காங்கன்னா, அதுல சொல்றாங்க, காசாவை யார் தரைமட்டமாக்குனாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், ஈரான் மக்கள் அதெல்லாம் பார்க்காம இல்ல, அதனால நீங்க உடனே வந்து எங்களுக்கு எதிராக மக்களை தூண்டி விட்டு மக்களுடைய அன்பை பிடிக்கலான்னு பாக்காதீங்க, காசாவில நீங்க செஞ்சதை ஈரான்ல நீங்க செய்வீங்கன்னு அவங்களுக்கு தெரியாம இல்ல, அதனால காசாவை தான் வந்து பாத்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டீங்க, ஈரானையாவது அப்படி பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக மக்கள் எங்க கூட தான் இருக்கிறாங்க, அவங்க எங்களை தேர்ந்தெடுத்தது தேர்ந்தெடுத்ததுதான் எங்க கூட உறுதுணையா நிக்கிறாங்க, எங்க மேல அவங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை, உங்க மேலதான் அவங்களுக்கு கோபமும் வெறுப்பும் இருக்குது, நீங்க எத்தனை கூலி ஆட்களை போட்டு இந்த மாதிரி காரியங்கள் செய்தாலும் இது மக்களுடைய போராட்டம் ஆகாது அப்படிங்கிறதை வந்து வீடியோல வெளியிட்டிருக்காங்க கொமேனி அவர்கள். இத்தனை விஷயத்தையும் ஒரு வீடியோவாக அவங்க வெளியிட இதை பார்த்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து கொஞ்சம் தலையில சூடு ஏறி போயிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஆட்சி கவிழ்ந்துருச்சு, அதோட முடிஞ்சுச்சு, இனிமேல் கோமேனி இல்லை, இனிமேல் சாவுடைய ஆட்சிதான் இருக்கும், இனிமேல் வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் நட்பு நாடாக வந்து ஈரான் மாறப்போகுது, அந்த மக்களுக்கு நாங்க உதவி செய்ய போறோம், அவங்களோட பிசினஸ் வச்சுக்கலாம், இந்த மாதிரிலாம் வந்து அறிவிப்பு கொடுத்துட்டு இருந்த நேரத்துல இவங்க வந்து பாருங்க எல்லாமே கண்ட்ரோல் ஆயிடுச்சு, இப்ப நிறைய பேர்த்த புடிச்சு போட்டனால இப்ப வந்து யாரு இறங்கி போராட்டம் செய்யறதுக்குலாம் துணியறதுல நிறைய உளவாளி மாட்டிக்கிட்டாங்க. ஈரான் மறுபடியும் இயல்பு நிலையை திரும்புது, இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இங்கேயே தான் இருக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் காமிச்சதுக்கு பிறகு இதை எப்படியாவது முறியடிக்கணுமே, நாம என்ன நினைச்சோம், தானா சண்டை வந்து அவங்களே ஆட்சியை விட்டு போயிருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஈஸியா பிடிச்சிடலாம்னு நினைச்சோம். சிரியால எல்லாம் பாத்தீங்கன்னா போரே செஞ்சிருக்க மாட்டாங்க, சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் போரே வரல, ஆனா சிரியாவுடைய மன்னரை வந்து என்ன பண்ணிட்டாங்க, துரத்தி விட்டாங்க. ஆனா லெபனான்ல பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சு, தொடர்ச்சியா போர் நடந்துச்சு, காசாவிலையும் போர் நடந்துச்சு. ஆனா ஈரான்ல என்ன விருப்பப்படுறாங்கன்னா, இவங்கனால ஈரானோட சண்டை போட முடியாது, பன்னெண்டு நாள் போய் அடி வாங்கிட்டு வந்ததே போதும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆட்சியை கவிழ்த்து விட்டோம்னாவே போதும், நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு வந்துரும். சாதா வந்து நமக்கு வாக்குறுதி கொடுத்திருக்காருல்ல, இஸ்ரேலுடைய அமெரிக்காவுடைய பேச்சை கேட்பேன், சிரியால இருக்கக்கூடிய ஜூலானி மாதிரியே நடந்து கொள்வேன்னு சொல்லிட்டு, அதனால ஆட்சியை மட்டும் கவிழ்த்துடலான்னு பார்த்தாங்க. ஆட்சி கவிழாது அப்படின்றதும் வேற வழி இல்லை, இந்த சமயத்துல போர் ஆரம்பிச்சு பார்க்கலாம். இந்த சமயத்துல போர் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் போராட்டத்தை அதிகமாக்குறதுக்கு ஒரு காரணமா இருக்கும், இன்னொரு பக்கம் உள்நாட்டிலேயே பிரச்சனை இருந்துட்டு இருக்கும் போது போர்ல எல்லாம் வந்து வெற்றி பெற முடியாது அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையோட தான் வந்து அமெரிக்கா இந்த மாதிரியான காரியங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய ஊடகத்திலே இன்னைக்கு முக்கியமான செய்தியாக சொல்லப்பட்டது என்னன்னா, ட்ரம்ப் என்ன முடிவு எடுப்பாருன்னு தெரியல இந்த ஈரான் விஷயத்துல, ட்ரம்ப் வந்து ரொம்ப கோபமா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இப்பதான் பாத்தீங்கன்னா வெனிசுலாவுடைய பிரசிடென்டே நான் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் என்ன பண்ணியிருந்தாரு ட்ரம்ப் அறிவிச்சிருந்தாரு. பக்கத்தால் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையுமே தன்னுடைய கைவசம் கொண்டு வந்து தான் ஆட்சி செய்யணும்னு நினைக்கக்கூடிய ட்ரம்ப் என்ன வேணா முடிவெடுக்கலாம். ஒன்னா இப்ப வந்து அங்க சுத்திட்டு இருக்கக்கூடிய போர் விமானங்களும் போர் கப்பலையும் வச்சு தாக்குதலை ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லாட்டினா இஸ்ரேலை வச்சு ஆரம்பிக்கலாம். என்ன அமெரிக்கா வந்து நேரடியா இறங்கினாங்கன்னா அமெரிக்காவுடைய தளங்களுக்கே குறிவைக்கப்படும். இதே அமெரிக்கா நேரடியா இறங்கலைன்னா இஸ்ரேலுக்கு தான் அந்த பதில் கிடைக்கும். அமெரிக்கா தளங்கள் வந்து பாதுகாக்கப்படும். அந்த இடத்துல மட்டும்தான் இப்ப சந்தேகம் இருந்து கொண்டிருக்க ஆய்வாளர்களுக்கு. இது இவங்க அச்சுறுத்துறதுக்காக பண்றாங்களா இல்ல தாக்க போறாங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் தாக்குதல் நடத்துனதுக்கு பிறகுதான் விமானம் வந்து சுத்திட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கடல்ல வந்து போர் விமானம் இறக்குனதெல்லாம் தெரிஞ்சிச்சு. ஆனா இப்ப தாக்குறதுக்கு முன்னாடியே தெரியுதே, குண்டு போடக்கூடிய விமானம் கிளம்பிருச்சு, போர் விமானம் கிளம்பிருச்சுன்னு எல்லா தகவலையும் அவங்களே அப் டு டேட் கொடுக்குறாங்கன்னா, ஒருவேளை தாக்குற ஐடியா இல்லாம இப்போதைக்கு பயப்படுத்துற மாதிரியே ஒரு திசையை திருப்பிட்டு இஸ்ரேலை வச்சு தாக்க போறாங்களா அப்படிங்கக்கூடிய சந்தேகமும் வந்திருக்கலாம். சந்தேகமும் வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரொம்ப ஒரு பரபரப்பான மூமெண்டா தான் இருக்குது. இதுக்கு முன்னாடியே ஈரானை தாக்குனதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தூங்கி எந்திரிச்சு பார்ப்போம், காலையில பார்த்தா தாக்கியிருப்பாங்க. அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா எப்போதும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் தாக்குவாங்க. அமெரிக்காவும் கடைசியா வந்து பாத்தீங்கன்னா அந்த பன்னெண்டு நாள் போர்ல ஈரானை தாக்குச்சு. இஸ்ரேல் ஆரம்பிச்சு வச்சாலும் அமெரிக்கா தான் தாக்கி முடிச்சு வச்சாங்க. அதனால இந்த தடவை ரெண்டுல யார் வந்து தாக்குனாலும் கண்டிப்பா போர் வரும், ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. பொறுத்திருந்து பார்க்கலாம். நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்து பதட்டமா தான் போயிட்டு இருக்குது. ஏதாவது தாக்குதல் செய்தி வந்தா உடனுக்குடன் நம்ம அப்டேட் பண்ணுவோம். அப்படி ஒரு தாக்குதல் வந்தா நாங்க உடனே போற ஆரம்பிச்சிருவோம் அப்படி அப்படின்னு ஈரான் வந்து உறுதியா சொல்லியிருக்காங்க. அந்த நிமிஷத்துல இருந்து போர் ஆரம்பமாகும்னு சொல்லிட்டு இந்த தடவை சமாதானம் இல்லைங்கிறதுல அவங்க முடிவா இருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்டேட்ஸ்க்கு.